Jesurathi sister வந்து ஒரு டாபிக்ல வந்து ஒரு கண்டெ ஒரு டாபிக் வச்சு ஒரு கண்டென்ட் போட்டிருந்தாங்க. என் பிள்ளையை வாழ விடுங்கள், அதாவது இப்ப இருக்கிற பிரக்கியாவை வாழ விடுங்க அப்படின்ட்டு வந்து ஒரு கண்டென்ட் ஒரு தலைப்பு வச்சு போட்டிருந்தாங்க. நான் கேட்குற அந்த லேடியை பார்த்து, அந்த சிஸ்டரை பார்த்து, உங்க பிள்ளையை யாருங்க வாழ விடல? நீங்க போட்ட பழைய வீடியோலாம் எடுத்து பாடுங்களேன், பாருங்களேன் கொஞ்சம், உங்களுக்கு தான் தெரியும். நீங்க தான் ரொம்ப கேவலமா பேசியிருக்கீங்க. உங்க கணவரோட உங்க பொண்ணை இணைச்சு பேசியிருக்கீங்க, தொடர்பு படுத்தி பேசியிருக்கீங்க. எந்த தாயும் பேசக்கூடாத ஒரு விஷயத்த நீங்க தான் பேசியிருக்கீங்க. என் பொண்ணுக்கும் என் கணவருக்கும் தொடர்பு இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கணும், என்னை வந்து கஷ்டப்படுத்துறாங்க, எனக்கு கொலை மிரட்டல் விடுறாங்க, எனக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் ஒரு ஹேண்டிகேப்டு, எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இவங்க தான் காரணம். நீங்க தாங்க யூடியூப்ல வாக்குமூலம் கொடுத்துருக்கீங்க. ஆ அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து உங்களை வெளியே தள்ளி அந்த வீட்டுக்குள்ள இருந்து அவங்க ஏதோ பண்ணதுனால முண்டை அது இதுன்னு தகாத வார்த்தைகளை நீங்க தான் பேசியிருக்கீங்க. உங்க பொண்ணையும் உங்க கணவரையும் உங்க பையனையும் எல்லாத்தையும் நீங்க பேசிட்டு கேவல கேவலமா, எவ்வளவு கேவலமா ஒரு தாய் தன் பிள்ளைகளை பேசக்கூடாது அவ்வளவு கேவலமா நீங்க பேசிட்டு இப்ப நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டீங்க. அது எப்படி எனக்கு அந்த லாஜிக்கே புரியல. என்னவோ சொல்றீங்க, சர்ச்சில் கூப்பிட்டு வச்சு பேசுனாங்க, ஓகே சந்தோஷமா இருங்க, நீங்க சந்தோஷமா தான் இருக்கணும், எல்லா ஃபேமிலியும் சந்தோஷமா இருக்கணும், நல்லா இருக்கணும். ஆனா நீங்க ஒரு சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வர்றீங்கன்றதா எனக்கு புரியல. ஒரு வீடியோ போடுறோம், ஒரு கண்டென்ட் போடுறோம் அப்படின்னா ரீல்ஸ் காமெடியை விடுங்க, நம்ம பேசுற பேச்சுல நீங்க வந்து ஒரு டீச்சர், சமுதாயத்துல ஒரு இடத்துல இருக்கீங்க, நீங்க வந்து ரோல் மாடல். உங்களை பார்த்து ஸ்டூடெண்ட் கத்துக்கணும், இந்த மாதிரி டீச்சர் மாதிரி நம்ம வரணும் அப்படின்றது மாதிரி நீங்க கத்துக்கணும். நான் ஒரு டீச்சர் சரிங்களா, அதனால ரோல் மாடலா இருக்கணும். நீங்க சமுதாயத்துக்கு என்ன சொல்லி வரங்க, உங்களை பார்த்து ஸ்டூடெண்ட் என்ன கத்துப்பாங்க, சமுதாயம் என்ன கத்துக்கும்? இல்ல புதுசா கல்யாணம் ஆக போறவங்க, இனி கல்யாணம் ஆனவங்க, அப்ப சின்ன சின்ன பிரச்சனை வந்தா கூட யூடியூப்ன்றது ஹைகோர்ட்டு, குடும்ப நல கோர்ட்டு. ஒரு கணவர் சின்ன தப்பு செய்தா அது வந்து பப்ளிசிட்டி பண்ணி உலகமே பாக்குற மாதிரி கணவரை அசிங்கப்படுத்தணும்னு நீங்க சொல்ல வரீங்களா? இல்ல பொண்ணையும் அப்பாவையும் சேர்த்து வச்ச மாதிரி பேசணும்னு நீங்க சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க சொசைட்டிக்கு? பையனுக்கு செய்ததெல்லாம் சொல்லி காட்டுறீங்க, பொண்ணுக்கு செய்ததெல்லாம் சொல்லி காட்டுறீங்க, ஹஸ்பண்டுக்கு செய்ததெல்லாம் சொல்லி காட்டுறீங்க, இப்ப பேத்திக்கு செய்ததையும் சொல்லி காட்டுறீங்கன்னா தான் குடும்பத்துக்கு தாங்க தாங்க செய்யணும். நாங்கெல்லாம் எவ்வளவு செய்திருக்கோம் தெரியுமா? எல்லா தாய்மார்களும் அவங்கவுங்க பிள்ளைக்கு எவ்வளவோ செய், உங்களை விட மோசமாலாம் எவ்வளவோ செய்திருக்காங்க. நான்லாம் என் பையனுக்கு கால் அடிபட்டு இருந்தப்போ ஒரு வருஷம் படுத்த படுக்கையா இருந்தான். மோஷன்ல இருந்து எல்லாமே அள்ளி போட்டு அதெல்லாம் சொல்லி காட்ட முடியுமா சமுதாயத்துக்கு? நம்ம குழந்தைங்க, நாம பெத்த குழந்தைங்க, சொல்லி காட்டக்கூடாது. அது அவமானம் இல்லையா உங்களுக்கு? இப்போ ஒன்னா சேர்ந்துட்டீங்களே, அந்த வார்த்தையெல்லாம் எங்க வரும்? உங்களை நாலு பேர் கேள்வி கேட்க மாட்டாங்க. எப்படிங்க நீங்க சொசைட்டில ஒலாத்துறீங்க?